Hi everybody, கூலி படத்தின் சர்ப்ரைஸை உடைத்த லோகேஷ் கனகராஜ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆல்ரெடியா பார்த்தீங்கன்னா இப்போ சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. முன்னாடி அவர் சொல்லியிருந்தாரு, நான் இந்த படத்துக்காக ரெண்டு வருஷமா கடின உழைப்பு உழைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வருட கடின உழைப்பை இதில் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு தெரிவிக்க விட்டிருந்தாரு. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா கூலி படத்துடைய அப்டேட் கொடுத்துருக்காரு. உங்களுக்கே தெரியும், ட்ரெய்லர் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அப்படின்னு சொன்னாரு. இப்போ அதிரடியா சர்ப்ரைஸே உடைச்சிருக்காருப்பா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி சொல்லியிருந்தாரு இந்த கூலி படம் தங்க கடத்தல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்பார், தொழிற்சங்கம், தொழிலாளிகள் இதை பற்றிய கதை அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். தலைவர் இந்த படத்தை பார்த்துட்டு தளபதி படம் போல இருக்கு, தளபதி படத்தை பார்த்தா போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ஆளுக்கு ஆளு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க, தளபதி படம் போல இருக்கா, அப்போ தேவா பேர் வச்சது இதுதானா? ஒரு சமயம் அதுல பாத்தீங்கன்னா மம்முட்டி அவர்கள் தேவா, அவரு இறந்துருவாரு. தலைவர் பேர் சூர்யா. பாஷா படம் போல தன்னுடைய பேரு தேவான்னு மாத்திக்கிட்டு இங்க சும்மா தும்சம் பண்றாரா? ஏன்னா லோகேஷ் கனகராஜ் எல்லாரும் இப்படிதான் பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. இந்த கதை இப்படி இருக்குமா, அந்த கதை அப்படி இருக்குமா, ஏன்னா தேவான்னு வச்சிருக்காரு பேரு கூலி படத்துல அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாலு பேரு ஃப்ரெண்டு இவங்க, அப்போ அவங்க கூலியா ஒர்க் பண்றாங்க, அப்போ ஒரு கள்ளக்கடத்தல், அதாவது பெரிய கள்ளக்கடத்தல் வருது, இவங்களுக்கு தெரிய வருது, அந்த பெரிய கை கிட்ட இருந்து இவங்க ஆட்டை போடுறாங்க, அந்த தங்கத்தை இவங்க கொள்ளையடிச்சு நாலு பேரும் பங்கிட்டுக்குன்னு பிரிஞ்சிடுறாங்க. அதுதான் கதை. கடைசியா எப்படி வந்து ஒண்ணு சேர்றாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தான் கதை அப்படின்னு இன்னொரு குரூப் சொல்லுது. அது மட்டும் இல்ல, நாகார்ஜுனா தான் அந்த பெரிய கை, அந்த கடத்தல்காரருடைய மகன், அவர் தான் வந்து இவங்களெல்லாம் பழிவாங்க வந்திருக்காரு அப்படின்ற போல சொல்றாங்க. எது எப்படியோ. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான தகவலை நம்ம லோகேஷ் அவர்கள் பதிவிட்டிருந்தாங்க. நாகார்ஜுனா அவர்கள் லோகேஷ் கிட்ட கேட்டதாகவும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்தை எப்படி ஒத்துக்கிட்டாரு, நீங்க எப்படி அவரை கன்வின்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ இந்த படத்துல வேற விதமான சூப்பர் ஸ்டாரை பார்க்கலாம், அது உறுதியாயிடுச்சு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா முதல் ஆஃப்ல ஒரு டிராமா மாதிரி இருக்கும், அதுலயே பாத்தீங்கன்னா எமோஷனல் நிறையா இருக்கும், அப்புறம் ஆக்ஷன் இருக்கும். செகண்ட் பார்ட்ல full and full super star ரஜினிகாந்துடைய படம் தும்சம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல தளபதியும் இருப்பாரு, பாஷாவும் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தளபதி, ரெண்டாவது ஹாஃப் பாஷா அப்படின்ற அளவுக்கு இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நாகார்ஜுனா தான் இந்த படத்துடைய வில்லன் அப்படின்றதையும் அவரு ஆல்ரெடி சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸை அவரு ஒன்று ஒன்றா உடைச்சி எறிஞ்சிக்கிட்டே போய்கிட்டே இருக்காரு. அதாவது இப்போ தலைவரின் சொந்தங்களுக்கு கதை இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஹிண்ட் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லை, இவர் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் பேட்டி கேட்கல இவர் என்ன சொன்னார்னா, தளபதி போல ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா நாமளும் சொல்லியிருந்தோம், என்னையா இது பழைய படம்லாம் தலைவருடைய படம் எப்படி இருக்கும், அது மாரி யாரும் எந்த டைரக்டரும் இல்லையா அந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஆனா அதை அழகா கச்சிதமா செய்து முடிச்சிருக்காரு, ஒன்றும் சத்தம் இல்லாம நம்ம லோகேஷ் அவர்கள். தலைவர் இந்த படத்தை பார்த்துட்டு இன்னொரு தளபதி போல இருக்கு படம், டபுள் மாசா இருக்கு அப்படின்னு லோகேஷ் அவர்களை கட்டி பிடிச்சி அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது என்ன ஒரு ட்விஸ்ட்னா, தான் தளபதி போல படம் எடுக்கணும்னு நினைச்சு அதே மாதிரி எடுத்து அதே தலைவர் வாயால அதை வாழ்த்தியதுதான் அவருக்கு ஒரு அவார்டு கிடைச்ச போல இருக்குதான். அதுக்கப்புறம் தான் அவரு நிம்மதியா தூங்கியதாகவும் கூறியிருக்காரு. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, இது போல நிறைய சர்ப்ரைஸ்களை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் உடைச்சிருக்காங்க. அடுத்த வீடியோல இன்னும் என்னென்ன செய்து வச்சிருக்காரு அப்படின்றத கண்டிப்பா பார்க்கலாம். கண்டிப்பா ட்ரெய்லர் ஆகஸ்ட் ரெண்டு அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. சன் பிக்சருக்கு வேலையே இல்லை. நிறைய அற்புதமான தகவல்களை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு இந்த தகவல்கள்லாம் சந்தோஷத்தை கொடுக்குமானால் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.